சாணான் இது உடலுக்கான பெயர் அல்ல, உயிருக்கான பெயர். வல்ல சிவன் கொடுத்த பெயர் சாணான். சாணான்.
நான் வந்து சமீபத்துல ஃபேஸ்புக் பார்க்கும்போது ஒரு பதிவு அன்பர் போட்டிருக்காங்க. அந்த பேர் எப்படி போஸ்ட்ல வருதுன்னா ஆதிபரன் அரசம்பதி. அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, ஓணான் சேனலில் ஒருவன் புலம்பினானாம், எலுமிச்சம் கனியில் குழந்தை வருமா, உங்களுக்காக வேறு ஒருவர் வாதாட முடியுமா என்று நல்ல மனம் உள்ளவர் இறைவனிடம் வாதாடினால் இறைவன் தருவார் என்பதற்கு சாட்சிகள் வேண்டுமா ஓணானே அப்படின்னு போட்டிருக்காரு. அப்ப நம்ம சேனலை வந்து சாணான்னு அவரு இது பண்றாரா ஐயா?
ஐயா, நானும் வந்து அதை சர்ச் பண்ணி பார்த்தேன். அது யாருடைய இதுனாக்கி நம்ம அரசம்பதி sivachandran இருக்கார் இல்லையா, அவருடைய ஃபேஸ்புக்.
sivachandran அந்த அன்பரா? சரி.
சரியா? நானும் வந்து இதுதானான்னு சொல்லி வேண்டாம் பாருங்க, இது அவருடைய ஆதாரபூர்வமான பேஜ். சரியா? அப்ப வேற யாரா டூப்ளிகேட்டா இருந்துடக்கூடாதுன்னு தான் பார்த்தேன். அது அவருடைய ஆதாரபூர்வமான நிறைய பதிவுகள் அவரை பத்தி தான் வந்துட்டு இருக்கு.
ஐயா நீங்க அன்பர்னு சொன்னீங்க இல்லையா, அந்த sivachandran அவர் பாடக்கூடியவர் தானே இந்த கச்சேரி?
ஆமா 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 அவரே தான். அவர் தான் அரசம்பதி sivachandran. சரியா?
அரசம்பதி.
இப்போ இப்ப என்னன்னாகி அதுக்கு ஓனான்னு எதுக்கு போடணும், சாணான் சேனல்னு போட்டா என்ன? பல சோதனைகள் வந்துன்னுகிட்டு vaikundar வந்துட்டு அனுபவிக்கக்கூடிய நேரத்துல வந்துட்டு அது வந்து திறந்த வெளி சிறை, கம்பி கொடையில போடுற மாதிரி கிடையாது.
ம்
சரியா? அங்கிருந்து போகக்கூடாது, அவ்வளவுதான். சரியா?
அந்த இடத்துல அங்க இருக்கணும்.
இருக்கணும். அப்போ இவருக்கு உணவு கொடுக்கறதுக்கு யாருன்னாக்கி சாணார் தான் வந்துட்டு பால் வைத்து கொடுக்கறது.
அந்த செய்தி இருக்கா ஐயா? அப்படின்னு
ஆமா, அந்த இதுல படிங்க என்ன இருக்கு இல்லையா,
சாணான் பால் வைத்து சந்தோஷ பால் ஏத்து நாணாத எம்பெருமாள் நல்ல சோலையிலே தான் இருக்க.
அந்த சோலை, அந்த சிங்கார தோப்புங்கிற அந்த சிறைச்சாலை சோலையில வந்து இருக்காரு. யார் பால் வைத்து?
சாணான் சந்தோஷ பால்.
சாணான். அந்த தேவர்கள், நம்ம தேவர்கள், அப்படிப்பட்ட அந்த தேவர்களுடைய மேன்மை பொருந்திய தேவர்களை தான் வந்து திரு அரசம்பதி sivachandran அவர்கள் ஓனான்னு போட்டு போடுறாரு.
இந்த செய்தியெல்லாம் அவர் படிச்சிருப்பாரா ஐயா? இல்ல
ஐயா, எனக்கு அதான் சந்தேகமா இருக்கு. அவர் வந்துட்டு akilathirattu அவருக்கு தெரியாதுன்னு அவருடைய வெளிப்படுத்தும் போதே தெரியுது, அவருக்கு அகில திருட்டையே தெரியல.
இல்ல
மக்கள் யாரும் அவர்கிட்ட அகில திருட்டை பத்தி கேட்கறதே கிடையாது. ஏதோ ரெண்டு பாட்டு பாடுறாரு போறாரு, அது அவருடைய பிழப்பு, நம்ம அதை குறை சொல்ல வரல. ஆனா அகில திருட்டுக்குள்ள வந்து தவறான கருத்தை சொல்லும் போது வந்து எதிர்கேள்வி வரும் இல்லையா?
இது
இப்போ இப்ப நம்ம ஒரு தவறான கருத்தை பிரசன்ட் பண்ணும் போது வந்து கேட்கிறவன் சொல்லுவான்ல, நீ சொல்றது தப்பு, சரி, இந்த ரெண்டு வரம் இல்லையா, அப்படிதானே? அது மாதிரி அவர் சொல்றது வந்துட்டு தப்புன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இல்லை சரின்னு சொல்லி அவரை சொல்லக்கூடிய அவருக்கு வாய்ப்பு இருக்கு, அவருக்கு சேனல் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா சொல்லுவாரான்னு கேட்டா சொல்ல மாட்டாரு. ஏன்னா தெரியாது,
அது தெரிஞ்சா இதெல்லாம் வந்திருக்காது.
இந்த பிழை வந்திருக்காது இல்லையா?
ஆமா,
ஓனான்னு சொல்ல வேண்டிய வசப்பாட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காது இல்லையா?
இது வந்து எதுவுமே படிக்காத, தெரியாத, புரியாத, அறியாத பிள்ளை சொல்.
அவரே அவரு வந்துட்டு இன்னைக்கு கதை சுருக்கம் சொல்லிடுவாரா? அகிலத்திரட்டோட கதை சுருக்கம் சொல்லிடுவாரா அவரு?
ஆமா, நம்ம நிறைய கேள்விகள் வச்சிருந்தோம் இல்லையா?
அவரு இது வரைக்கும் பதில் சொல்லவே இல்லை.
உச்சி படிப்பு.
காரணம் தெரியாது, தெரியாது இருக்கட்டும், சரியா தெரியாது அவரு. இந்த சப்த மாதர்களுக்கு வந்துட்டு தென் தாமரை குளத்துல வச்சுக்கிட்டு என்னது கொடுப்பாரு? மதலை எடுத்து கொடுப்பாரு அவங்க கேட்கும் போது.
ஆமா,
அப்போ அவங்களுடைய உரையாடல் ஒண்ணு உண்டு, பாப்மா எப்படி இருக்குன்னு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
ஆ சரி பாப்போம்.
என்ன இதுல என்ன இருக்கு இல்லையா? இதுல இந்த இதுல இருந்து வாசிங்க.
பின்னும் இந்த பிள்ளைகளை பெரும்பூவி ஆள வைக்க மண்ணுகந்த தட்சணத்தில் மனுவாய் குதித்து வந்தேன்.
பெரும்புவி ஆள வைக்கன்னா என்னது?
பெரும்பூவினா தர்மயுக பூமி.
தர்மயுகத்தில் பூலோகம், தர்மயுகத்தில் பூலோகத்தை ஆள வைப்பதற்காக அவர் என்ன செய்ய, நான் குதித்து வந்தேன்.
உம்
எப்படி வந்திருக்காரு?
மண்ணுகந்த தட்சணத்தில் மனுவாய் குதித்து வந்தேன்.
எப்படி வந்திருக்காரு? மனுவாய் வந்து, இது மனித அவதாரம், மனித அவதாரம் சரியா?
அவதாரம்.
ஆஹ்
வந்தேன் சாணார் குலத்தில் மாயனென பெயரெடுத்து.
எந்த குலத்துல வந்திருக்காரு?
சாணார் குலத்தில்.
நிறைய பேருக்கு தெரிய மாட்டாங்க. ஒருத்தர் வந்து கேள்வி கேட்காரு, இது ஜாதி எல்லாம் அவரு தான் உண்டாக்குனாரான்னு. அப்ப நான் கேட்டேன், கிருஷ்ணர் எந்த ஜெனி யாதவர் நீ கிருஷ்ணவரை ஏத்துக்கிடுறா, பெருமையா ஏத்துக்கிடுறா, சாணார் குலத்துலன்னு வரும்போது ஏன் உனக்கு ஏன் வலிக்குது?
அது
சாணார் குலத்துல வந்தாருன்னா உனக்கு ஏன் வலிக்குது? வலிக்க கூடாது இல்லையா?
வலிக்க கூடாது.
ஆனா யாதவர் குலத்துல வந்தாருன்னா பெருமையா ஏத்துக்கிடுறோம், எல்லாரும் கும்பிடுறோம், அது வந்துட்டு நமக்கு அப்ப களி சூழல.
இறை
ஆனா சாணார் குலத்துல சாமி வந்தாருன்னு சொன்னோன்னா பலருக்கு வந்துட்டு என்னது தொண்டை கடி, இரும்பு கடி, எல்லா கடியும் வந்துருது.
அது ரொம்ப வருத்தப்படுறாங்களா இல்லது மனசு அவங்களுக்கு களி.
அதுதான் களி, அதுதான் களி.
அதுதான்
சரி, சாணார் குலத்தில் வந்தாரு, என்ன சொல்லியிருக்காரு? நம்மளே காப்பாத்தாருன்னா காப்பாத்திடுவாரு. இல்ல இல்லன்னு அவரு போராடிட்டு இருந்தாங்க. இப்ப நம்மள மாதிரி சாணார்கள் அதை விட்டு விடுவோமா? அதுக்கு நம்ம பதில் சொல்லிதானே ஆகணும். நான் உடனே இதுக்கெல்லாம் கரெக்டா பதில் சொல்லிடுவேன்.
நமக்கு அதுக்கு. உம்
எதுக்குன்னா இந்த மாதிரிப்பட்ட கேள்விக்குனாக்கி நம்ம வந்துட்டு என்ன கேட்டுருவோம்னாக்கி, சான்றவர் தமக்கா இந்த தரணியில் வந்த நியாயம் பொருள் சொல்லுங்கள். கிருஷ்ணர் யாதவர் குலத்தில் வந்தாரு, அப்ப அது என்ன, அதுக்கு பொருள் என்ன சொல்லுங்க. எல்லாமே நம்ம வந்து கேட்டுருவோம். அதனால நீங்க ரொம்ப ஆவேசப்பட்டு எல்லா வார்த்தைகள் எல்லாம் கொண்டு வந்து கேட்டு இதுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுட்டு வாங்க. அப்ப நான் வந்துட்டு எனக்கு பதில் சொல்ல வசதியா இருக்கும். இதை வாங்க.
வந்தேன் சாணார் குலத்தில் மாயனென பெயரெடுத்து சந்தமில்லா நீசன் சரடனும் என் கையிருக்கி கட்டினான் கயிற்றால் கலிநீசன் ஆனவனும் சாட்டை கொண்டு அடித்து தடியிரும்பில் இட்டு வைத்து கோளு மிகச் சொல்லி குனிய விட்டு அடித்தான்.
அதாவது இந்த மாதிரிலாம் என்ன வந்துட்டு எதுக்கு சாணார் குலத்துல நான் வந்தேன்னு சொல்லி சொல்லி என்ன அடிச்சு இது பண்ணி துன்பப்படுத்தினான்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்றாரு.
துன்புறுத்துறான். பதிவு
அடுத்தது ஒரு லைன் இருக்கு வாங்க.
வாழ்வதற்கு சான்றோரிடம் வைய வையகத்தில் போகாட்டால் அரங்கு மணிமேடை வைத்து அறையிலே என இருத்தி கரங்குவித்து நித்தம் கண்ணர் பதம் தொழுவேன் என்றான். சாணார் இடத்தில்தான் போகாதபடிக்கு.
அதாவது நீ வந்துட்டு இந்த சாணார்கிட்ட போகாம இருந்தியானாகி அவன் கலிநீசன் சொல்றான், நீ நான் உன்னை வந்து ஒரு ரூமுக்குள்ள வச்சு உன்னை நான் சாமின்னு கும்பிடுறேன்.
சொல்றான்.
அவன் கேக்குறான், பேரன் பேசுறான், இவரு யார் vaikundar வெளிப்படுத்துறாரு, அம்மை மாட்டு சொல்றாரு, என்ன இப்படிலாம் சொன்ன, ஆனாலும் நான் சாணார்கிட்ட தான் வந்திருக்கேன், அவனுக்கு தான் நான் ஏத்துக்கிடலைன்னு சொல்றாரு.
பேரம் பேச ஓ அவனுடைய அந்த பொய் தரத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை
அவனை நான் ஏத்துக்கிடல. அவன் வந்து என்ன சொன்னாம்னாக்கி, நீ அங்க போகாம இரு, நான் உன்னை இங்க வந்து சாமின்னு உன்னை நான் கும்பிடுறேன்னு சொல்லி சொல்றான்.
சொல்றான். ம்
அடுத்தது வாங்க.
சாணார் இடத்தில் தான் போகாதபடிக்கு கோணாமல் எங்களுடன் குடியிரு என்றடித்தான். பெத்த பிள்ளை எல்லாம் பேரலைந்து போகும் என்று கர்த்தன் நீசன் விலங்கில் கருத்தாய் மிக இருந்தேன்.
பெத்த பிள்ளைகள் எல்லாம் வந்து அலைந்து போகணும்னாக்கி வந்து அந்த அயோத்த அமிர்த கங்கையில வந்து சப்த மாதர்களுக்கு ஏழு பேர் கொடு பிள்ளை கொடுத்தாங்களா, அந்த வம்ச வழியெல்லாம் சாணார்களா வந்தாச்சு.
ஆமா. ம்
இனி இவங்களை கரை ஏத்தி எங்க கொண்டு போனோம்னாக்கி தர்மகத்துக்கு கொண்டு போனோம்.
தர்மயுகம்
அவங்ககிட்டே போய் இருந்தாக்கி இந்த பிள்ளைகள்லாம் என்னதாகும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய கருத்தை வந்து vaikundar வந்து பதிவு செய்யறாரு.
பதிவு செய்யறார்.
சரியா? அப்போ இந்த சாணார்னி அதுல சொல்றதுக்கு மாற்றாக ஓனான்னு சொல்றதுல அதனுடைய என்ன காரணம் என்று திரு அரசம்பதி sivachandran அவர்களை நீங்கள் விளக்கணும். ஏன்னாக்கி இது நான் மட்டும் இல்லை, என்னை சார்ந்த சாணார்களும் கேட்பார்கள், எல்லா சாணார்களும் நீ கேட்பாங்க, ஏன் இதுக்கு உள்ள காரணம் என்ன, இல்ல நீங்க வந்துட்டு அவதார கதை சுருக்கத்தெல்லாம் சொல்லணும்.
எல்லா சாணார்களுக்கும் இது உரிமை உண்டு.
சரியா?
இது சாணார் மட்டும் கேட்க மாட்டாங்க, அம்மைமார்கள் கேட்பாங்க, தேவர்கள் கேட்பாங்க, இறைவன் கேட்பார்.
மிகப்பெரிய இறை குற்றங்கிறது அவருக்கு தெரியல.
இறை நிந்தனை இறைவனும் கேட்பார்.
அவர் என்ன நினைச்சிருக்காருனாக்கி, நம்ம பிரம்பெல்லாம் வச்சிருக்கோம், நம்மகிட்ட ஏத்து கேட்க ஆள் இல்ல, நம்ம வச்சுதான் சரி, இவங்கெல்லாம் பயந்துருவாங்க, சாணார்கள் இந்த பிரம்ப கண்டவுடனே பயந்துருவாங்கன்னு நினைச்சிட்டு அவர் நினைக்கிறாரு. பயப்படாத சாணான ஒன்றுன்னு காணிக்கணும் இல்லையா?
ஆமா.
இந்த அகிலத்திரட்டுல வந்து சில உருட்டுகள் சிலர் உருட்டுவாங்க, பாராயணக்காரெல்லாம்.
ஆ
எப்படி உருட்டுவாங்க தெரியுமா? இது சான்றோர்கள் வந்து எல்லா ஜாதி மக்கள்லயும் இருக்கக்கூடிய சான்றோர்கள், திருவள்ளுவர் சொன்ன சான்றோர்கள் சொல்லி ஒரு உருட்டு உருட்டுவாங்க.
சொல்லிட்டு
நம்ம மக்களை என்ன நினைப்பாங்க, ஓஹோ அப்படிதான் இருக்குமோன்னு நினைச்சுக்கிட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்டது உண்டு. அப்ப நான் கேட்கக்கூடியது என்னன்னாக்கி, எந்த ஜாதி மக்கள்லாம் பனையேறினாங்கன்னு கேட்பேன், திருப்பி கேட்பேன்.
எல்லா ஜாதி மக்கள்ல உள்ளவங்களும் போய் பனையேறினாங்களா?
பனையேறல் அந்த தொழில் இல்லை.
இல்ல இல்லையா? பனையேறினது ஒரே இனம் தான், அப்படிதானே?
சாணார்கள்.
இப்போ இந்த அகில வாசகத்தை இதை வாசிங்க.
சாணான் கள்ளேரி என சண்டாள கலிநீசர் எல்லாம் ஐயா உத்தரவு கொடுக்கிறார். வீணாக சான்றோரை விரட்டி அடிப்பானே, சாணானுட வஸ்து சர்வதும் தின்றாலும் வீணாக சான்றோரை விரட்டி அடிப்பானே.
ஆக இந்த ஒரு வாசகமே அதுக்குள்ள சான்று என்னன்னா வந்து இது தனியாக காட்டப்பட்ட ஒரு இனம். தேவர்கள், வான்லோக தேவர்கள் பூமியில் பிறந்தார்கள் என்ற ஒரு இனமே தவிர எல்லா ஜாதியில உள்ள சான்றோர்களுக்கும் இங்க சொல்லப்பட்டிருக்குங்கிறதே கிடையாது. அழகா சொல்லிடுவாங்க, இந்த ஏழு லோக மக்கள் தான் உலகெல்லாம் பறந்தாங்க அப்படின்னு சொல்லி கதையை விட்டுருவாங்க. கதையை கொண்டு அந்த கதை சுருக்கத்துல கொண்டு முடிங்கன்னா முடிக்க தெரியாது.
ஏதோ சொல்லுவாங்க அந்த ஒரு நேரத்துக்கு
ஏதோ அந்த நேரத்துக்கு சொல்லுவாங்களே தவிர, நான் அதனாலதான் வந்து இந்த பிட்டு பிட்டா சொல்றவங்ககிட்ட எல்லாம் சொல்லி கதை சுருக்கத்தை சொல்லுங்க, முழுமையா சொல்லும் போது அவங்களால சொல்ல முடியாது.
முழுமையா அந்த
சரியா? அப்ப அதுவும் இந்த நூல் தெளிவாவே சொல்லுது, சாணான் கள்ளேரி என்று பழித்து பழித்து சொல்வான்னு சொல்லிட்டு சொல்லுது.
சாணான் கள்ளேரி சண்டாள நீசர் எல்லாம் வீணாக
ஆக இப்படிப்பட்ட சாணான்ங்கிறது தெய்வலோக மன்னர்களை வந்துட்டு இவர் வந்துட்டு ஓனான்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு ஒரு குற்றமாகும். இப்ப வந்து vaikundar வந்து விடுதலை ஆகக்கூடிய நேரம்.
அத விலங்குல
அப்ப வந்து பூவண்டர் வந்து அவர் என்ன செய்யறாருனாக்கி, அவர் ஒரு கோனார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்
அவர் வந்துட்டு அரசன்ட்ட வந்துட்டு இப்ப ரெக்கமெண்டேஷன் சொல்றாரு,
அந்த இயல்புகளை கேட்கிறாரு.
இல்ல கே சொல்றாரு இவன் நல்லவன் சொல்லி சொல்றாரு.
ஆ
அப்பமா வந்துகிட்ட ஐயானே அவர் சொல்லல, சாணான்னு தான் சொல்றாரு.
அவர் கூட இவரை சாணான்னு.
சாணான் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் அந்த சாணான்ங்கிற பெயர். சரியா?
அகிலத்துல இவ்வளவு இடங்கள் இருக்குன்னே நம்ம
ஐயாவை சொல்றதே சாணான் தான், நல்லா தெரிஞ்சிடுங்க. ஐயாவை சொல்றதே சாணான் தான்.
உம்
ஐயாவோட மறுபேர் தான் சாணான், அதுவும் தெரிஞ்சிடுங்க.
ஐயாவோட மறுபேர் சாணான்.
மறுபேர் சாணான்.
உம்
இப்போ இந்த இதுல இதுல வாசிங்க.
மன்னனுட முன்பில் வந்து நின்று ஏதுரைப்பான் தன் அதிகாரம் உள்ள தலைவனே நீ கேளும்.
மன்னனுடைய முன்னால வேணும்னு கிட்ட இவன் பூவண்டர் சொல்றாரு, மண்ணில் உள்ள அதிகாரம் நிறைந்தவனே நீர் கேளும்னு சொல்லி இறஞ்சி சொல்றாரு.
நம்முடைய ராஜ்யத்தில் நந்தகோபன் தன்னிடத்தில் எம்முடைய ஆளாய் இருக்கின்ற இச்சானான்.
இந்த ராஜ்யத்துல வந்துட்டு எனக்கு விருப்பப்பட்ட அவர் ரெக்கமெண்டேஷன்ல போற என்னுடைய ஆளா இருக்கிற இந்த சாணான் ஆஹ்
சாணானும் நல்ல தன்மை வெகுமானம் உள்ளோன், கோணா மனதுடையோன், குணமுடையோன், நல்லவன் கான்.
இவரை வந்து சர்டிபிகேட் கொடுக்குறாரு. சாணான் நல்லவன் சொல்லிட்டு யார் கொடுக்குறா?
இந்த பூவண்டர்
ஆனா நம்ம அரசம்பதி sivachandran என்ன சொல்றாரு?
அவரு அவர் இவ்வளவு இழிவாக பேசக்கூடாது,
ஓனான்னு சொல்றாரு. மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது பார்த்துடுங்க, மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது.
ரொம்ப வருத்தமா. இந்த இவரே எப்படி சொல்லியிருக்காரு, அவரும் வேற்று ஆஹ் போனார் போனார்.
ஆமா ஆமா, அவர் ஒரு கோனார், அவர் ஒரு கோனார் சொல்றார், நல்லவன் சொல்றார். வாங்க.
நல்ல தன்மை வெகுமானம் உள்ளோன், கோணா மனதுடையோன், குணமுடையோன், நல்லவன் கான்.
நேர்மை ஒழுங்கோன் நேர் சொல் ஒரு வாக்கன் ஓர்மை உடையோன் உபகாரக்காரனிவன்.
அவர் உபகாரம் செய்வாரு, ஊத்திரம் செய்ய மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாரு.
ம்.
வாங்க,
ஆனதால் எங்களுக்காய் அரசே நீர் தாம் இறங்கி இனமாய் எங்களுக்காய் இறங்கும் என தொழுதான்.
ஒரு பணிவான ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். ஒரு கோனார் வந்துட்டு சாணானுக்கு இறங்கி நட்டு என்ன செய்யறாரு, அவரை விடுங்கன்னு சொல்றாரு.
எங்களுக்காக அவங்கள நல்லவர். அந்த
ஆனா ஐயாவை சாணான் என்று அழைக்கப்பட்ட இந்த அகிலத்திரட்டை கிண்டலும் கேலியும் செய்து ஓனான்னு சொல்றதுல வந்து நம்ம எந்த பேர்ல வச்சிருக்கோம்? சாணான்கிற பேரு தான் vaikundar பேரு.
அந்த நினைவுல நாம வச்சிருக்கோம். அந்த உள்ள உருக்கத்துல உள்ள
ஆமா, ஆனா ஆனா இவர் என்ன செஞ்சுட்டாரு, ஓனான்னு சொல்லி நிசாரமா போட்டுட்டாரு. ஆனா இதை தட்டி கேட்கறதுக்கு இந்த ராஜ்யத்துல ஒரு சாணானும் உயிர் தன்மையோட இல்லை.
ஆனா ஒரு சாணாருக்கு அந்த உணர்வு வரையிலும் சொல்லும்போது
ஐயா மழுக்கி வச்சுட்டாங்க. அந்த ஏடு வாசிப்புக்காரங்கெல்லாம் வந்து இது உங்களை சொல்லல, இது அவங்கள சொன்னதுன்னு சொல்லி மழுக்கி மழுக்கி வச்சுட்டாங்க. மழுக்கி வச்சுட்டாங்கன்னாக்கி அதாவது எப்படி தெரியுமா, ஏடு வாசிப்புக்காரங்களுக்கு என்னன்னாக்கி எங்க போனாலும் எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்கணும், இது சாணார் அல்லாதவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும். அப்ப என்ன சொல்லிடுறது, எல்லாரும் சான்றோர்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டாக்கி எல்லாம் எங்க போனாலும் இவர்களுக்கு வரவேற்பு. அந்த கதையை கரெக்டா சொல்லி இந்த மாதிரி உயிரின் பிறப்பு சிறப்பு தேவர்கள் எல்லாம் சொல்றதுக்கு தெரியாது.
இந்த அறிவும் இல்லை, இறைவன் நமக்காக பட்ட வேதனைகளையும் சொல்ல
அப்படி இந்த சாணார்களுடைய தன்மையை மழுக்கி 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 அப்படியே மழுங்கடிச்சிட்டாங்க. இப்ப இந்த அய்யாவழியில் உள்ள சாணார்களுக்கு ஒரு உணர்வுமே கிடையாது.
உங்களுக்கு
அப்படியா அப்படியா, அதனால ஐயா பார்த்துக்கிட்டாரு. அந்த அந்த அகிலத்துல வரக்கூடிய அந்த உணர்வு, அந்த ஒரு சாணானுக்கு ஒரு உணர்வு வருது இல்லையா, ஆளுக்கு ஒரு கைகவா பாப்போம்னு சொல்லி அந்த உணர்வு எதிர்ப்பை காட்டு, அந்த என் உணர்வு கூட இங்க யாருக்கும் கிடையாது.
அது சதா கோடி பேர் வந்தாங்க. இல்ல அது வா
நான் பார்த்ததுல ரொம்ப வருது. நான் தான் ஒரு மாசம் பார்த்தேன், ஏதாவது ஒரு எதிர்ப்பு வருதான்னு கேட்டா கிடையாது. வரலாறு பிழையாக சொல்லிவிடக் கூடாது அல்லவா,
ஒரு எழுத்து ஒரு வார்த்தை ஒண்ணுமே வரல.
ஒரு வரலாறு பிழையாக சொல்லிவிடக்கூடாதுன்னு ரொம்ப.
சாணாத்திகம் வரலையே, சாணான சாணாத்திகம் வரலையே.
ஆமா,
ஏன்னா சாணாத்திகம் அடி மலைக்கு.
மழுக்கி வச்சுட்டாங்க ஐயா, சொல்லி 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 இவங்களை மழுக்கியே வச்சுட்டாங்க. அதனால வந்துட்டு இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, பேய் வந்து ஆடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஆடுறாங்க. அரசம்பதி ஜி என் sivachandran அவருடைய பேட்டி ஒண்ணு பார்த்தேன். அது வந்து ஒரு வந்து ஒரு நாலு வருஷம் ஆச்சு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அன்புள்ள ஐயாங்கிற யூடியூப் சேனல்ல வந்து திரு கிருஷ்ணமணி அவர்கள் பேட்டி எடுத்திருந்தார். அது நான் பார்க்கும்போதே பத்தாயிரம் வியூஸ் கிட்ட போயிருந்து சரியா.
ஓ ஆமா,
அதுல என்னெல்லாம் எனக்கு வினோதமா பட்ட சில வரிகளை சொல்றேன். அவர் சொல்றாரு, கேக்குறாரு, நீங்க கையை காட்டுறீங்களே, நீங்க இது வந்து கடவுளா, நீங்க கடவுளான்னு சொல்லிட்டு இந்த நெறியாளர் வந்து கேக்குறாரு. கையை காட்டுவதனால் கையை இறைவன் காட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுப்பு தெரிவிக்கிறார்.
கை ம் ம் ஓ
இதற்குள்ளதான் இறைவன் இருப்பான்னு நினைக்க கூடாது, ஆனா நான் கை காட்டுவது நான் கடவுள் இல்லை என்று சொல்வதற்காக இப்படி ஆசி வழங்குறேன்னு சொல்லுவார்.
நான் இல்லை என்று காட்டுவதற்கு தன் கையை காட்டியிருக்கிறேனே அன்றி.
இதுதான் அதில் உள்ள வேடிக்கை, புரிஞ்சில்லையா?
அவரு
அதாவது எப்படின்னா கை காட்டுவதற்கு நான் கடவுள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இதுல இருந்து ஆசி வழங்குறேன்னு சொல்லிக்கிட்டு சொல்லுவார்.
கடவுள் நான் இல்லை, ஆசி இதுல இருந்து வருது. சரி,
இப்படிலாம் வினோதமா இருக்கும். அதுல எனக்கு ரொம்ப முரண்பட்டதை நம்ம இப்ப சொல்லிடுவோமா?
இதற்கு தான் இதற்குள் தான் இறைவன் இருக்கிறான் என்ற நிலையை மாற்ற வேண்டும். ஒரு லிங்கம் அதற்குள் கடவுள் இல்லை, கிருஷ்ணன் சிலைக்குள் கடவுள் இல்லை.
இந்த சிலைக்குள் அல்ல, கிருஷ்ண நாட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற ஒரு சிலைக்குள்ள கடவுள் இல்லை, ஒரு லிங்கம் அதுக்குள் இல்லை.
இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னாக்கி, அப்ப இவர் இந்த வெஞ்சாமரம் எல்லாம் வீசிட்டு வாகனம் எடுக்காரு இல்லையா, அப்ப அவர் வந்து எந்த அடிப்படையில் அதெல்லாம் செய்யறாரு?
அதுக்குள்ள கடவுள் இல்லைன்னு அவரு சொல்ல
அதுக்காக இப்படி வெஞ்சாமரம் வீசுறாரோ? நல்ல சிஸ்டம் ஐயா இது. அதாவது ஒருத்தனுடைய நம்பிக்கை கிருஷ்ணர் சிலையில வந்துன்னுகிட்டு இருக்கும், அதை கொச்சப்படுத்தக்கூடாது இல்லையா?
நம்பிக்கையை நம்ம
அதை கொச்சப்படுத்தக்கூடாது இல்லையா? அப்ப வந்து என்ன பாருங்க, ஒரு லிங்கம் அதற்குள் கடவுள் இல்லை. நான் வேணா கிளிப்பிங்ஸ் கட் பண்ணி போடுறேன். இப்போ அருள்ல சொல்லியிருக்கு பாப்போமா, இதை வாசிங்க.
ஆஹ் பாப்போம்.
சாதியான லிங்கம் ஒன்று சமுத்திரத்துக்குள் இருக்குதடா, ஆதியான லிங்கம் அதை நீங்கள் அனுதினமும் போற்றிடுங்கோ, அதில் முக்தி உண்டு சக்தி உண்டு முனிவரனும் பாடுகிறேன், கோல நெடுமால் அயனும் கோலங்கட்டி
ஆடுகிறேன்.
இப்போ இந்த லிங்கத்தை இவர் பழிக்கிறாரு
லிங்கத்துக்குள்ள இறைவன் இருக்கேன்னு சொல்றார்.
இருக்குன்னு சொல்லி அகிலத்திரட்டுல அருள்நூல் சொல்லுது.
ஆமா, நீங்கள் அனுதினமும் போற்றிடு
சாதியான லிங்கம் ஒன்று சமுத்திரத்து க சமுத்திரம்னா எங்க ஐயா, கடலுக்குள்ள இருக்கிற துவாரகபதியில அந்த லிங்கம் இருக்குன்னு சொல்றாரு.
இருக்குன்னு சொல்றாரு. சொல் ம் ம்
அது ஆதியான லிங்கம். அதுதான் வந்து தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்லக்கூடிய லிங்கம்.
லிங்கம்
எப்படி தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்லக்கூடிய லிங்கம் அது.
சிவனே லிங்கம். ஓ ஐயா, அதுக்கும் எனக்கு இன்னைதான் விட கிடைச்சு ஐயா.
உங்களுக்கு புரிஞ்சு இல்லையா?
ஆஹ்
அந்த லிங்கத்தை தான் வந்து vaikundar சொல்றாரு, அதை போற்றிக்கோ அப்படின்னு சொல்றாரு.
சொல்றாரு, அனுதினமும் போற்றிக்கோ.
ஆமா, ஆனா இவர் என்ன சொல்றாருனாக்கி, ஒரு லிங்கம் அதற்குள் கடவுள் இல்லை. எவ்வளவு பெரிய ஒரு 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 கான்ட்ரவர்சியான ஒரு மேட்ரு இல்லையா?
இதழ்
அப்போ இந்த லிங்க வழிபாட்டுல உள்ளவனுடைய நம்பிக்கையை இவர் கொச்சப்படுத்துறாரு. அது மட்டும் இல்ல, அகிலத்திரட்டுல வரக்கூடிய சாதியான லிங்கம் சமுத்திரத்துக்குள் இருக்கிறங்கிறதையும் கொச்சப்படுத்துறாரு.
இருக்கு. அதை அவர் சொல்ல, அனுதினமும் போற்றினால் முத்தி உண்டு சக்தி உண்டு
முனிவரனும் சொல்லுகிறேன், நேர முனிவரன யார் vaikundar சொல்றேன்னு சொல்றாரு இல்லையா?
வைகுண்ட சொல்றார்.
இப்போ இவரு, நான் தான் சொல்றேன், இவர் அகிலத்திரட்டே இவருக்கு தெரியாது.
இதெல்லாம் மிக அடிப்படை மூலம் முக்கியமான கருத்துக்கள்.
அப்படி பழிக்க கூடாது இல்லையா? ஒரு லிங்கம் ஒண்ணு இருக்குன்னா அதுக்குள்ள கடவுள் இல்லைன்னு இவர் எப்படி சொல்ல முடியும்? எவ்வளவு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கை இல்ல இது. இப்போ அதுல இல்ல இதுல இல்லைன்னா இவர் எதுக்கு வெஞ்சாமர வீசணும்?
இறை
வாகனத்துல இவர் எதுக்கு வெஞ்சாமர வீசுறாரு? இதை பழிச்சுக்கிட்டு இதையும் வசத்தணும்.
இவர் வந்து சில வேலைகளை தெரியாம செய்யறாரா தெரிஞ்சு செய்யறாரான்னு தெரியாது.
அதனாலதான் சொல்றேன், இவர்கிட்ட முழு கடவுள் அருள் கிடையாது. இவர் வந்துகிட்டு படம் தான். ஏன் தெரியுமா? இவரு இப்போ வந்துட்டு இவரு நல்லா கேட்டுடுங்க, சாமி தோப்புல வச்சுதான் என்ன செய்த akilathirattu எழுதப்பட்டதுன்னு சொன்னாரு.
ரெண்டு akilathirattu அகில ஹரிகோபாலன் எழுதினார்னு சொன்னார். அவரை வாகபதியில வச்சுதான் உச்சி படிப்பு உகப்படிப்பு எல்லாம் உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னார். இதெல்லாம் சொல்லும் போதுதான் இவரை வந்து
முற்றிலும் பிழையான கருத்துக்களையே வச்சிருக்காரு.
அதனாலதான் சொல்றது, இவர் வந்துட்டு வாதாடி எதுவும் வாங்கி கொடுக்க முடியாது. பேசிக்கலாட்டு அவருடைய கோயில் வந்து சக்தி வாய்ந்ததுதான். நம்ம அந்த கோயிலை பழிக்கல. ஆனா அந்த கோவிலை நம்பி வரக்கூடிய மக்களுக்கு அங்க இருக்க இறைவன் அருள் அருள் பாலிக்கிறாரே தவிர இவர் சொல்லிதான் கொடுத்தார் என்பதுதான் பிரச்சனை. நம்முடைய ஆர்குமெண்டே அதான். தனக்கு akilathirattu தெரியல, அருள்நூல் தெரியல, எந்த கதை சுருக்கமும் தெரியல, ஒண்ணுமே தெரியல. இவரு வாதாடி வந்துக்கிட்டு அவர் புள்ள வரம் கொடுத்தாராம். இதைத்தான் நம்ம தவறுன்னு சொல்றோம். அந்த கோயிலுக்கு மக்கள் போனார்கள், அங்க இருக்கின்ற பகவான் சத்தியம், அங்க இருக்கின்ற பகவான் அருள் பாலித்தார்.
இறைவன் பகவானே சொல்லிட்டார்.
ஒண்ணு நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? எங்க இருப்பினும் ஒரே ஐயா தான். அது சாமிதோப்புல இருந்தாலும் சரி, அம்பலபதியில இருந்தாலும் சரி, முட்டப்பதியில இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி தான்.
பாக பாகைப்பதியா இருக்கலாம், பூப்பதியா இருக்கலாம்.
தென்தாமரகுளத்துல இருந்து ஒரே ஐயா தான், அரசம்பதியில இருந்தாலும் ஒரே ஐயா தான். அந்தந்த இடங்களுக்கு போகும்போது அந்த இடத்துல இருந்தாலும் அருள் பாலிப்பதே தவிர அரசம்பதி ஐயான்னு ஒரு ஐயா கிடையவே கிடையாது.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா இவரு எப்படி வியாபாரம் பண்ணுவார் தெரியுமா? அரசம்பதி ஐயா தந்தாரு, ஐயா தந்தாருன்னா மரியாதை, நான் கேட்டுதான் தந்தார், சத்தியமா சொல்லிட்டாரு. நான் ஒரு விஷயத்த சொல்லட்டுமா?
ம்
எந்த வித வித ஆடம்பரமும் இல்லாமல் ஒரு சின்ன துளசி மாலையில எரியக்கூடிய ஒரு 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 விளக்கு, சின்ன விளக்கு எரியக்கூடிய கோயிலையும் சின்ன கணக்கு போட்டு அங்கேயும் ஐயா வந்துன்னுட்டு அந்த பெண்மணி அந்த குடும்பங்கள் வடிக்கின்ற கண்ணீருக்கு மதலை வாக்கியம் கொடுத்தது உண்டு.
அவரு எல்லா விதமான இடங்கள்லயும் அற்புதம் செய்து தான் இருப்பார்.
நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ அங்க யாருக்கும் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. இவங்க வடிச்ச கண்ணீர் இந்த இடத்துக்கு போனாங்க, அந்த இடத்துல இருந்து அருள் பாரிச்சு கொடுத்து இன்னைக்கு ஐயாவுடைய ஊர்வலத்துல இவ்வளவு மக்கள் வருதுன்னா எந்த அடிப்படையில வராங்க? வரலாறு தெரிஞ்சா வராங்க.
அந்த அன்பு நன்றி கடன்.
அந்த நன்றிக்கடன், நோய் நொடி நொம்பலங்கள், பிள்ளை, வேலை வாய்ப்பு, வசதி வாய்ப்பு எல்லாம் கொடுத்த நன்றி கடன்.
அவரு போட்ட பிச்சையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கை.
அத அவரு போட்டதை நான் கேட்டுதான் வாங்கி கொடுத்தேன்னு இடையில கே சொல்றதா நம்முடைய எதிர்ப்புக்கான காரணம்.
இப்போ இவரு சொல்லியது எல்லாமே நான் தான் புரோக்கரேஜ் பண்ணி இந்த அகில உலகத்துக்கும்
நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த பேட்டியில என்னன்னு சொல்லியிருப்பாரு, எப்படி தெரியுமா?
ம்
நான் பகவானுடைய பிள்ளை. அவர் சொல்றார், என்னை பகவான் மடியில் வைத்துள்ளார்.
மடியில வச்சிருக்காரு.
ஆமா, என் மீது போடப்படும் மாலை அவருக்கு. எப்படி ரெண்டரை கலந்தாச்சு. என் மீது போடக்கூடிய மாலை அவருக்கு, என் மீது போடப்படும் கல்லும் அவருக்கு.
இரண்டரை
பகவானுடைய பிள்ளை, என்னை பகவான் மடியிலே வைத்திருக்கிறார்.
என் மீது போடுகிற மாலை அவருக்கு.
கடவுள் கை காட்ட மாட்டார், கடவுளுக்கு கை ஏது?
கடவுள்
கடவுள் எந்த காலத்தில் கையை காட்டினான்?
கடவுளுக்கு கையேது.
ஆமா, அவர் அழகான சொல்லியிருப்பார்.
அப்ப
கேட்ட உடனே நானும் பிரமிச்சிட்டேன். எனக்கு உடனே கிருஷ்ணர் தான் ஞாபகத்துக்கு வந்தாரு. அவர் வந்து இந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டார் இல்லையா?
ஆமா ஆமா,
அவர் எப்படி சாப்பிட்டாரு? கையெடுத்து சாப்பிட்டாரா எப்படி?
கையெடுத்து சாப்பிட்டாங்க.
அப்ப கடவுளுக்கு கை இல்லைன்னு இவர் எப்படி சொல்ல முடியும்?
இவருக்கு என்னதோ விசித்திரமான நிலையில தான் இருக்காரு.
மிகப்பெரிய அதாவது அதாவது ஒரு இந்து மதத்துல இருந்துகிட்டு இந்து மதத்தை இப்படி வந்துட்டு அசிங்கப்படுத்தக்கூடாது. நல்லா கேட்டுடுங்க. அவர் சொல்லுவாரு, நான் பகவானுடைய பிள்ளை.
பகவான் பிள்ளை ஆயிட்டார்.
ஆமா, அவர் சொல்றாரு, என்னை பகவான் மடியிலே வைத்துள்ளார்.
பகவான் வந்து இருக்காரு. ஒரு
ஆமா, மடியிலே வச்சிருக்காரு. என் மீது போடப்படும் மாலை அவருக்கு போடப்படக்கூடிய மாலை. இவர்கிட்ட இவருக்கு மாலை போட்டாக்கி அவருக்கு போட்ட மாதிரியா?
பகவான் பகவானு போட்ட மாதிரி
என் மீது போடப்படும் கல் அவருக்கு,
கல்லு போட்டாலும் அவருக்கு,
அவருக்கு தான். மாலை போட்டாக்கி அவருக்கு தானா?
இவருக்கு
அதாவது இவருக்கு போட்டா அவருக்கு போட்ட மாதிரியா?
கல்லு போட்டாலும்
ஆனா இந்து மதத்துல இப்படி ஒரு விசித்திரமான ஆளை நான் பார்த்ததே இல்லை. ஐயா, இவரு வந்து போகும்போது என்ன எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? காவி கட்டிக்கிட்டு முற்றும் துணி துறந்தவர்னு போகும்போது வந்துக்கிட்டு சிங்கிளா போகணும். ஜோடியா போனா என்ன சொல்லுவாங்க?
ஆமா பண்டாரம் அவரு இல்லறத்துல இருக்கு.
அசிங்க. ஆமா, அசிங்கமா தானே பேசுவாங்க. நம்மளே காதால கேட்கிறோம். அதாவது இந்து மதத்திலே இப்படி எல்லாம் வந்துக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் தேவையா? ஒரு ஒண்ணுல இல்லறத்துல இருக்கணும், இல்லைன்னா துறவரத்துல இருக்கணும். ரெண்டு கட்டால இருந்து என்னத்துக்கு?
இவர் அந்த இடத்துக்கு
அந்த காஸ்டியூமே வந்து நான் சரி ஒதுங்கிட்டா பண்டாரம் ஐயா நீர் பண்டாரம் ஒத்துக்கிடலாம். ஆனா இவரு இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லாம ஒரு கல்யாண வீட்டுக்கெல்லாம் அப்படி போய் நிற்கும் போது, ஜோடியா நிற்கும் போது என்ன தோணும்? என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்து மதத்துல இப்படி எல்லாம் ஆளை ஏமாத்துறாங்களே பச்சையா சொல்றாங்க.
இவர் அப்ப இவருக்கு ஒரு
ஆமா, இவரு குடும்பத்தோட போய் நிற்கும் போது என்ன சொல்லுவாங்க? ஒண்ணுல இந்த காஸ்டியூம்ல இருக்கணும், இல்லறத்து காஸ்டியூம்ல இருக்கணும், ஒண்ணுல இல்லைன்னா துறவத்துல இருக்கணும்.
நம்ம அந்த பண்டாரம்னா அந்த பற்றெல்லாம்
அந்த அதுல வந்து இல்ல ரெண்டுமே இல்லாம வந்து நின்னுட்டு இல்லறத்துக்கும் துறவரத்தையும் கலந்து போய் நிற்கும் போது என்ன சொல்லுவாங்க? அவர் மேடையில நிற்கும் போது நம்ம கீழே இருக்கும்போது இங்க எவனாவது வந்து எதையாவது கமெண்ட் அடிப்பான்.
அது எல்லாரும் நமக்கு அவருக்கும் கஷ்டமா.
அது வந்து இந்து மதத்துக்கே கேவலம்
இவர் வந்து சரியான ஒரு முன்மாதிரி இல்லை.
இல்ல. கரெக்டா இப்ப நீங்க சொன்னீங்களா, இதான் வந்து கரெக்டான முன் மாதிரியாட்டு சரியானது. ரெண்டு கட்டான நிலைமை.
இவர் அந்த சாணாரம் புரியல.
ஒண்ணும் தெரியல. கடவுளுக்கு கை கிடையாது. அப்ப கிருஷ்ணர் எதை எடுத்து சாப்பிட்டாரு? அப்ப கிருஷ்ணர் அவர் கடவுளையும் நினைக்கலையா?
இவரு மற்றவங்களுக்கு சான்றாகவும் வாழவில்லை, முன்மாதிரியாகவும் இல்லை.
இப்ப அவர் செல்ல பிள்ளைன்னு சொன்னனால அவர்கிட்ட இப்ப அஞ்சாறு கேள்வி கேட்டுருவோமா?
நம்ம கேள்வி கேட்டுருவோம்.
இப்போ திரு அரசம்பதி sivachandran அவர்களே, நீங்கள் வந்துட்டு சாணானை ஓணான் என்று சொல்லி அவமதித்து விட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் செல்ல பிள்ளை என்று சொல்வதால் உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்டு நீங்க சொல்லணும். ஏன்னா ஐயாவும் நீங்களும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னு சொல்றீங்க இல்லையா?
பகவானே அவரை பிள்ளை எடுத்தாச்சு.
ஆமா, இப்போ உச்சி படிப்புல வரக்கூடிய குருவின் பொருள் என்ன, உகப்படிப்பில் வரக்கூடிய குருவின் பொருள் என்ன, நீங்கள் ஸ்ரீ குருவின் போட்டிருக்கக்கூடிய அதன் பொருள் என்ன, எங்களுக்கு தெரியல. நீங்க தார்மீக பொறுப்படுத்தி விளக்கணும், சரியா?
மக்களுக்கு தெளிவுபடுத்த
தெளிவுபடுத்தணும். அந்த கான்ட்ரவர்சிக்கே எனக்கு இடம் வைக்க கூடாது, புல் ஸ்டாப் வச்சிடணும். உகப்படிப்புக்கு முழுசாட்டு பொருள் சொல்லணும். சின்ன உகப்படிப்புக்கு நீங்க சொன்னா போதும், முழுசா சொல்லுங்க, சரியா? உச்சி படிப்புக்கு வந்துட்டு முழுசா சொல்லணும். தானா மானா ஆனா சீனாக்கு எல்லாம் சொல்லணும். தெந்தி நன்னாய் தெந்தி நன்னாய் எல்லாமே நீங்க சொல்லணும், சரியா? ஏன்னாகி நீங்க பகவான் கிட்ட வந்துட்டு ரொம்ப ஐக்கியமா இருக்கிறீங்க, ரொம்ப நெருங்கி இருக்கிறீங்க, நீங்க நல்ல மனசு உள்ளவங்க, நீங்க கேட்டாக்கி பிள்ளை பாக்கியமே கொடுக்காரு அப்படின்னு உங்க ஸ்டேட்மெண்ட், என் ஸ்டேட்மெண்ட் கிடையாது.
குரு மாலை போட்டு அங்க போலாம்.
நீங்க போட்டிருக்கீங்க அந்த வந்துட்டு சாணான ஓனான்னு சொல்லி உங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. நீங்க கேட்டா எல்லாம் கொடுப்பாருன்னு சொல்லி இதை இந்த நாட்டு மக்களுக்காண்டி கேட்டு நீங்க வந்துட்டு ஒரு ஒரு வாரத்துல வந்துட்டு உங்க ஃபேஸ்புக்கு உங்க யூடியூப்ல எல்லாம் பதிவு பண்ணுங்க, சோசியல் மீடியால நீங்க பதிவு பண்ணுங்க.
ஃபேஸ்புக் சோசியல் மீடியால மொத்தம்
நாங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஓஹோ இவர் வந்துட்டு பகவான்கிட்ட ரொம்ப நெருங்கி இருக்கிறாரு, இவர் கேட்டா பிள்ளை வரம் கொடுப்பாருன்னு நாங்க நம்புறோம்.
நம்மளும்
இல்லைன்னாக்கி அது இல்லைன்னாக்கி நாங்க தீர்மானிச்சிரோம் நீங்க ஒரு போலி சாமியார். ஆனா மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல இவரு
ஏன்னாக்கி சாணான ஓனான்னு சொன்ன பிறகு நல்ல சாமியார்னு சொல்ல முடியாது இல்லையா?
அது இனி அங்க தர்மயுகத்துல நடுத்தீர்ப்பு வரைக்கும் போக வேண்டிய கேள்விதான்.
அது அது ஏத்துக்க முடியாது இல்லையா? இது வந்து சாணான ஓனான்னு சொன்ன பிறகு வந்துட்டு நம்ம எழுத்து கேட்கணும். நீ வந்து ரொம்ப நெருக்கமானவனா இருந்தாக்கி என்ன செய்யணும்?
பதிலும் வேணும்.
நெருக்கமான ஐயா கூட ரொம்ப நெருக்கமானவன், நான் ரொம்ப நெருக்கமா இருக்கேன், நல்ல மனசு உள்ளவனாக்கி இவ்வளோத்தையும் வைக்கணும், பிரசன்ட் பண்ணணும் இல்லையா?
ஆமா, உச்சி படிப்புக்கு முழு பொருள் விளக்கம்
இல்லைன்னாக்கி குருவி விழுந்து பனம்பழம் விழுந்த மாதிரி யாருக்கோ புள்ள பிறந்து நான் கேட்டதால சொல்லிக்கிட்டு பைசா தேட வேலை தான், வேற அதுல ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை.
சொல்லுது.
ஆமா,
அடுத்த கேள்வி என்ன ஐயா? அது உச்சி மௌனி கல்யாணம், மௌனி கல்யாணம்
இவ்வளவுதான். இவ்வளத்தையும் நம்ம கடைசிய கோரிக்கை வச்சிருக்கோம். ஆமா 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 அவதார கதை சுருக்கத்தை சொல்லணும் கண்டிப்பாட்டு வந்துட்டு. கண்டிப்பா சொல்லலைன்னாக்கி உங்களுக்கு அகிலம் தெரியலன்னு தீர்மானிச்சிருவோம், அவ்வளவுதான். பொன்மேனி கூடு என்றால் என்னன்னு சொல்லணும், விளக்கி சொல்லணும். அகிலத்துல இருக்கு இல்லையா, அது சொல்லணும், சரியா? மௌனி கல்யாணத்துக்கு பொருள், அதோடைய முழு பாட்டோட பொருளை சொல்லணும். இவ்வளத்தையும் நீங்க கண்டிப்பாட்டு வந்துக்கிட்டு ஐயா vaikundar உங்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர், ரொம்ப ரொம்ப ஐக்கியமானவர், நீங்க அவரோட செல்ல பிள்ளை, நீங்க நல்ல மனசு உள்ளவர், நீங்க கேட்டால் கொடுக்கக்கூடிய அளவுல இருக்குது. நீங்க கண்டிப்பாக சொல்ல வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.